Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக, சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதையெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் செய்கிறது 1/4 கிலோ அளவுக்கான சிக்கன் கிரேவி. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் 1/4 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயிலே போட்டு பரட்டி எடுத்துக்கணும். 3 to 4 minutes கழித்து நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். குழம்பு மிளகாய் தூள் நான் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இது இல்லைன்னா 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 teaspoon coriander powder add பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன்லேருந்தும் தண்ணி வரும், அதனால் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆனில் வச்சுக்கோங்க. தண்ணிலாம் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணணும். நடுவில் ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.